நீலகிரி மாவட்டம் உதகை நகர உட்கோட்டம் புதுமந்து காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கவுடா சோலை என்ற இடத்தில் வசித்து வரும் பழனிசாமி என்பவர் கடந்த பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை தனது மனைவியுடன் கோயிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பி வந்து பார்த்தபோது பீரோவில் இருந்த நாற்பத்தெட்டு சவரன் தங்க நகைகள் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி நகைகளை யாரோ திருடிச் சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து பழனிசாமி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் புதுமந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்களின் அறிவுறுத்தலின்படி உதகை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் நவீன்குமார் அவர்களின் மேற்பார்வையில் புதுமந்து காவல் நிலைய பொறுப்பு ஆய்வாளர் நித்யா அவர்கள் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் புலன் விசாரணை செய்ததில் பழனிசாமி வீட்டில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு தோட்ட வேலைக்காக சத்தீஸ்கர் மாநிலம் கோர்பா மாவட்டத்தைச் சேர்ந்த அபய் போர்த்தி, ஈஸ்வர் சிங் காட், அனிதா பாய், அங்கித் சிங் போர்த்தி ஆகிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பழனிசாமி வீட்டில் இல்லாத நேரத்தில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்த நிலையில் இவர்கள் அனைவரையும் கைது செய்ததுடன் திருடப்பட்ட நகைகள் அனைத்தையும் மீட்டனர். இந்த குற்ற சம்பவம் தொடர்பாக மிகவும் துரிதமாக செயல்பட்டு குறுகிய காலத்தில் குற்றவாளிகளை கைது செய்து திருடப்பட்ட நகைகளை கைப்பற்றிய காவல்துறையினரை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா, கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் சரவணசுந்தர் மற்றும் மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் பாராட்டினார்கள்.
நம்மகிட்ட வட இந்தியர் வந்து குடும்பத்தோடு தான், அதான் குடும்பத்தோடு தான் எங்கிட்ட வந்து வேலைக்கு இருக்கிறாங்க. இருந்து அவங்க இது வரைக்கும் நம்ம அவங்கள வந்து தப்பாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா நல்லா ரெண்டு வருஷமாக நம்ம ஏற்கனவே வந்து முன்னாடி அந்த வெங்கடேஸ்வரா பால்ன்றவங்ககிட்ட வேலை செஞ்சவங்க திரும்ப நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது வந்திருக்காங்க. திடீர்னு வந்து இது மாதிரி ஊரில் ஒரு சாவாயிடுச்சு, இறந்துட்டு அவன் போகணும்னு சொல்லி முந்தின நாள் சாயங்காலம் சொல்கிறாங்க. சரி, நாங்களும் அடுத்த நாள் அவங்களுக்கு அவங்களோட கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் பாக்கியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்றோம். அனுப்பிச்சி விட்டு நாங்கள் காலைல ஒம்பது மணிக்கு கிளம்பி போகிறாங்க. திரும்ப பதினோரு மணிக்கு நாங்களும் நம்ம வீட்டில் மட்டும் தான் இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரோம். போயிட்டு ரெண்டு மணிக்கு வர்றதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதில் போனதில் ஒரு பையன் மட்டும் திரும்பி வந்திருக்கான். வந்ததில் நம்ம ஃப்ரெண்டோட பையன் பார்த்துருக்காரு. பார்த்தனால தான் அவங்களோட கெஸ் பண்ண முடிஞ்சது. உடனே நாங்கள் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணோம். பண்ணதில் அவங்க எவ்வளோ முயற்சி சீக்கிரம் பண்ண முடியும் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி பிடிச்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருமை, மிக்க நன்றி சொன்னோம் அவங்களுக்கு தான்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.